வணக்கம் வியூவர்ஸ். நவ கிரகங்களிலே ஏதாவது கிரகம் உங்களுக்கு சற்று பாதகமாக செயல்படும் நேரமாகவோ அல்லது ஏதேனும் கிரகதோஷம் ஏற்பட்டிருக்கும் போதோ நவ கிரகங்களில் நீச்சமாக உள்ள கிரகபாவத்தினால் ஏற்படும் அசுப பலன்களினால் நீங்கள் அனுபவித்து வரும் சில தடங்கல்கள், இல்லையேல் போராட்டமான வாழ்க்கை, துன்பம் இவை போன்ற இன்னல்களில் இருந்து விடுதலை கிடைக்க இந்தியாவிலே உள்ள Thirukolzhikadu Agneeswarar ஆலயம் சென்று அங்கே உள்ள அக்னீஸ்வரரை வணங்கி பிரார்த்தனை நிறைவேற்றி வந்தால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகிவிடும். வாழ்விலே முன்னேற்றம் காணலாம். இந்த திருக்கோவில் இந்தியாவிலே திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி என்னும் இடத்திலே அமைந்திருக்கின்றது. Thirukolzhikadu Agneeswarar ஆலயம் அல்லது பொங்கு சனீஸ்வரன் கோவில் என்றும் இதனை அழைப்பார்கள். சனீஸ்வர பகவானின் தன்மையாக நேர்மைக்குரியவர், நீதிமான், தொழில்காரகர், பாக்கியாதிபதி இப்படி பலவாறாக கூறலாம். சனியைப் போல கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்று சொல்வழக்கு உண்டு. அது ஏனெனில் நமது கர்ம வினைகளுக்கேற்ப, நாம் செய்த குற்றங்களுக்கு ஏற்ப சரியான தண்டனையை வழங்கி நேர் வழியில் செல்ல எமக்கு வழிகாட்டுபவர் சனி பகவானே ஆவார். நாம் பிறந்து வாழும் எமது ஆயுட்கால முடிவிற்குள் மூன்று முறை சனீஸ்வர பகவான் நம்மை பற்றிக் கொள்வார் என்றும் யாரும் அதற்கு விதிவிலக்கில்லை என்பதுமே ஐதீகமாகும். அதன்படி முதல் முப்பது வயதிற்குள் வரும் சனி மங்கு சனி என்றும், அடுத்த அறுபது வயதிற்குள் வரும் சனியினை பொங்கு சனி என்றும், நிறைவாக நமது தொண்ணூறு வயதிற்குள் வரும் சனியினை மரணச்சனி என்றும் கூறுகின்றார்கள். அதாவது ஒருவருடைய தொண்ணூறு வயதிற்குள் வரும் சனி திசையானது நடைபெறும் நேரம் மரணச்சனி என்றும், அந்த காலகட்டத்தினை தாண்டி ஒருவர் வாழ்ந்துவிட்டால் அது அதிர்ஷ்டம் என்றே நம்புகின்றோம் இல்லையா? இதனால் சனி பகவான் என்றாலே நம்மை பற்றி கொள்பவர் என்றும் சனியின் பிடியில் இருந்து யாரும் தப்பிவிட முடியாது என்பதுமே தொன்று தொட்டு நாம் நம்புகின்ற ஒரு விடயமாகும். அதனால் சனி என்றாலே நாம் பயந்து நடுங்குகின்றோம். ஆனால் Thirukolzhikadu சனீஸ்வர பகவானை பொங்கு சனீஸ்வரர் என்றே அழைக்கின்றார்கள்.